வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க போது. வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி 8. EVK Elangovan அவர்கள் இறந்து போனதுனால அந்த தொகுதி காலியான தொகுதியாக எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சாங்க. இப்போ பை எலெக்ஷன் டேட்டையும் அறிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் போட்டியிட போதா திமுக போட்டியிட போதா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் இருந்துச்சு. இப்போ திமுக வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சந்திரகுமார் திமுக சார்பாக ஈரோடு கிழக்குல போட்டியிடுவாரு அப்படின்னு திமுக அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. யார் இந்த சந்திரகுமார் அப்படின்னா, முன்னாடி தேமுதிக இருந்து திமுக வந்து ஜாயின் பண்ணவர் தான் சந்திரகுமார். காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? முதலமைச்சரே நேரடியாக வந்து, இதுக்கு முன்னாடி அப்படி கேட்டதில்லை, அவரே நேரடியாக வந்து கேட்டதுனால நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம், போட்டியிட சரின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. எங்களுக்கு அதனால எந்த வருத்தமும் இல்லை, திமுக வேட்பாளர் போட்டியிடுறதுனால எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னு செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்காரு. பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி மனுநீதி சோழன் ஆட்சி வந்து தமிழகத்தில் நடக்குது அப்படின்னு சொன்னவர் தானே நீங்க, உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்த்த ஒன்று தான், நீங்க இப்படி தான் பேசுவீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்றாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, இப்போ இந்த நீட் விவகாரம் குறித்து பெரிய டிபேட் வந்து நடக்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் சட்டமன்றத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, 2024 நாங்கள் சொன்னோம், 2024 இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ராகுல் காந்தி அவர்களும் அந்த உறுதிமொழியை எங்களுக்கு கொடுத்திருந்தாரு. ஆனால் ஆட்சிக்கு நாங்கள் வரல, ஆட்சி அதிகாரம் நம்ம கிட்ட இல்லை, அதனால மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கு, நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்காரு. முதலமைச்சருடைய இந்த கருத்துக்கு எதிர்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. பாஜக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக என்ன சொன்னீங்க? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்துச்சுன்னா நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்தீங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் இதே தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தீங்க, ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து அப்படின்னு சொல்லிட்டு எம்பி எலெக்ஷன்லையும் சொன்னீங்க, எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் எங்ககிட்ட இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சட்டமன்றத்தில் ஸ்டாலின் வந்து பேசுறாரு. அப்புறம் எதுக்காக அசம்பிளி தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது டாபிக் 2. நீட் தேர்வெல்லாம் ரத்து பண்ண முடியாதுங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுல எல்லாம் விலக்கு கிடைக்காது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில தான் இந்தியா முழுவதும் நீட் தேர்வு நடக்குது. தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுல இருந்து விலக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினது யாரு? ப. சிதம்பரம் இருக்கார்ல, அவருடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் தான் வாதாடினாங்க. தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினதே நளினி சிதம்பரம் அவர்கள் தான். அதனால நீட் தேர்வுக்கெல்லாம் விலக்கு வந்து கிடைக்காது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, பொலிட்டீஷியன்ஸை நம்பாதீங்க, அவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நம்பாதீங்க. நீட் தேர்வு கண்டிப்பாக நடக்கும், ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய ஒரு டிபேட்டுங்க. என்னன்னா, சென்னை தாம்பரத்தில் லேப்டாப் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை திறந்து வச்சிருக்காரு ரயில்வே மினிஸ்டர்.
aswini vaishnav அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. அப்ப செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. செய்தியாளர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, மதுரை இந்த ரயில் வழித்தடம் இருக்கு பார்த்தீங்களா, ரயில் பாதை, இந்த திட்டம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு மத்திய அமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தமிழ்நாடு அரசாங்கம் அந்த திட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமாக அவங்க சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி டு மதுரை புதிய ரயில் திட்டம் வேண்டாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் எழுத்துப்பூர்வமாக கடிதம் வந்து கொடுத்திருக்காங்க. அதன் காரணமாக அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. என்னது, தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, மதுரை இந்த ரயில் பாதை திட்டம் கைவிடப்பட்டுருச்சா? தமிழ்நாடு கவர்மெண்ட் எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்காங்களா? என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பல பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவினர் கனிமொழி அவர்களை டேக் பண்ணி விமர்சனம் பண்றாங்க. கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த தூத்துக்குடி டு மதுரை புதிய ரயில் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல கனிமொழி அவர்கள் பேசுறாங்க. ஆனா தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா, அதே திமுக தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாக இந்த புதிய ரயில் திட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பதாக மத்திய அமைச்சர் சொல்றாரு. அப்போ வெளியில மத்திய அரசாங்கம் கிடப்புல போட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க இந்திய கூட்டணி. உள்ள போய் பார்த்தீங்கன்னா அதே திமுக கவர்மெண்டே அந்த திட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இப்படிதான் டங்ஸ்டன் விவகாரத்திலையும் மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படணும் அப்படின்னு சொன்னதே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட சொன்னதே திமுக கவர்மெண்ட் தான். இப்ப பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை கை காட்டுறாங்க. இப்படிதான் திமுகவுடைய ஒவ்வொரு பிஹேவியர்லையும் முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்ப இப்ப இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. அகல ரயில் பாதையெல்லாம் எவ்வளவு மிக முக்கியமான திட்டம், மீட்டர் காஜிலிருந்து பிராட் காஜ் திட்டம்லாம் வந்து மிக முக்கியமான திட்டங்கள் ரயில்வே ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும். ஏன் அந்த புதிய ரயில்வே திட்டம் வேண்டாம்னு சொன்னாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாஜகவினர் சென்ட்ரல் மினிஸ்டருக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. முன்னாடி மத்திய அமைச்சர்கள்லாம் அமைதியா இருப்பாங்க, திமுகவே புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்க. இப்ப ஓப்பனா சொல்லிடுறாங்க, ஆமாங்க எழுத்துப்பூர்வமாக கடிதம் வந்து கொடுத்திருக்காங்க வேண்டான்னு, அதனாலதான் கைவிட்டுட்டோம் அப்படின்னு ஓப்பனா அடிக்கிறதுனால இப்ப திமுக இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் குறிப்பிட திமுக பாஜக இடையே பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.